ஓம் சாய்ராம். நம்முடைய சேனல் சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சாய் சத் சரிதம்ல ஒன்பதாவது அத்தியாயத்துல முதல் பகுதியை பார்க்க போறோம். பார்க்கலாமா? ஷீரடி சாய்பாபாவினுடைய பக்தர்கள் நாளுக்கு நாள் கூடிக்கிட்டே போனாங்க. இதற்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெருசா ஒன்றும் கிடையாதுங்க. பாபா அப்பப்போ நிகழ்த்துகிற அற்புதங்கள். பாபாவை நம்பினால் கைவிடப்பட மாட்டோம் அப்படின்ற ஒரு ஆணித்தரமான நம்பிக்கை. நாம வந்து நம்ம அம்மா கிட்ட கேட்போம் சில பொருட்கள். அம்மா எனக்கு இது வாங்கித்தாம்மா, அது வாங்கித்தாம்மா அப்படின்னு கேட்போம். ஆனா அம்மா வாங்கியே தரமாட்டாங்க. சும்மா இரு, இப்போ உனக்கு இதெல்லாம் வேண்டாம், உனக்கு எப்போ தேவையோ அப்ப நான் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அது எப்போ நமக்கு கிடைக்கும்னு நமக்கே தெரியாது. நாமளும் மறந்தே போயிடுவோம். கரெக்டா ஒரு நாள் அது நமக்கு தேவை அப்படிங்கும்போது அம்மா வந்து வாங்கி தருவாங்க. நாமளே எதிர்பார்க்க மாட்டோம். அது ஒரு பிறந்த நாள் பரிசா கூட இருக்கலாம். அம்மா வந்து நமக்கு கொடுப்பாங்க. அந்த மாதிரி தான் நமக்கு எப்போ எது தேவையோ கரெக்டா அந்த நேரத்துக்கு பாபா வந்து நமக்கு கொடுப்பாரு. கிட்டத்தட்ட பாபா கண்ணுக்கு தெரியாத ஒரு தாய். அந்த மாதிரி பாபாவினுடைய அற்புதங்கள் நிறைய பேர் உணர ஆரம்பிச்சாங்க. அதுல பாபாவினுடைய பக்தர் ஒருவர் ரொம்பவும் வசதி படைத்தவர், தொழிலதிபர். அவர் தன்னுடைய மனைவி மற்றும் மகளுடன் வாழ்ந்துகிட்டு இருக்காரு. அவருடைய வீட்டில் தினம்தோறும் பாபாவுக்கு ஆரத்திகள், பூஜைகள், நைவேத்தியங்கள் இதெல்லாம் நடக்கும். இதெல்லாம் செய்யும் பொழுது அந்த பக்தர் வந்து யாரையுமே சேர்த்துக்க மாட்டார். மனைவி மகளை கூட சேர்த்துக்க மாட்டார். அவர் மட்டும்தான் பாபாவுக்கு நைவேத்தியம் வைக்கிறதாகட்டும், தீபாராதனை காட்டுறதாகட்டும் எல்லாமே அவர் மட்டும்தான் செய்வார். அந்த அளவுக்கு பாபாவின் மேல் அவ்வளவு பக்தி அவர் மனசுல இருந்தது. அந்த நெய்வேத்தியம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அது தினமும் செய்யக்கூடிய சமையல்காரர். அந்த சமையல்காரர் வந்து சமையலை மட்டும் பாத்துக்கிறது இல்ல, அந்த வீட்டையே மொத்தமா அவர் கவனிச்சுக்கிட்டாரு. தோட்ட வேலை செய்யறது, கடைக்கு போறது, வீட்டை சுத்தம் பண்றது எல்லாமே அவர் தான் செஞ்சாரு. அதே போல சமையலை செஞ்ச பிறகு அந்த சமையலை வந்து அதாவது அந்த சாப்பாட்டை அந்த பக்தருக்கு வந்து பிளேட்ல எடுத்து வச்சதுமே அந்த பக்தர் என்ன பண்ணுவார்னு கேட்டீங்கன்னா, ம் போ போ எடுத்து வச்சுட்டல, கிளம்பு கிளம்பு அப்படின்றவாரு. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதற்கு பிறகு அவர் வந்து பாபாவுக்கு நைவேத்தியம் வச்சுட்டு தீபாராதனை காட்டுவார். அது யாரும் பார்க்க கூடாது, யாருக்கும் காட்டக்கூடாது அப்படின்றதுல அந்த பக்தர் வந்து உறுதியா இருந்தார். அது ஏன் அப்படின்னு தெரியல.
அந்த சமையல்காரருக்கு ரொம்ப ஆசை என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த நெய்வேத்தியம் பாபாவுக்கு அவர் வைக்கும் பொழுது அவர் எப்படி தீபாராதனை பண்றார், தீபாராதனை வந்து கண்கொள்ளா காட்சியாச்சே, அதை நம்ம பார்க்கணுமே அப்படின்னு ரொம்ப ஆசைப்படுவாரு. ஆனா அந்த பக்தர் வந்து அந்த சமையல்காரரை ஒரு எல்லைக்கு மேல, அதாவது ஒரு லிமிட்க்கு மேல அலோவ் பண்ண மாட்டாரு. அந்த அளவுக்கு கண்டிப்புடன் இருந்தார். அந்த சமையல்காரரும் நிறைய நாள் கேட்டு பார்த்தார். ஐயா, நான் ஒரு ஓரமா நின்று பாத்துக்கிறேனே அப்படின்னுவாரு. அதெல்லாம் இல்ல, உன் வேலை முடிஞ்சிருச்சுல, கிளம்பு அப்படின்னுவாரு. இவர் ஒரு ரெண்டு மூணு நாள் கேட்டாரு. சரி, நம்மளுக்கு சந்தர்ப்பம் தரல அப்படின்னும் போது சரி வேணாம், இருக்கிற இந்த வேலையும் போயிட போகுது அப்படின்னு சொல்லிட்டு அவர் அதோட விட்டுட்டாரு. ஆனாலும் இந்த சமையல்காரரின் மனசுக்குள்ள ஏக்கம் இருந்துகிட்டே இருந்தது. அந்த பூஜையை நம்மளால பார்க்க முடியலையே, எல்லாரும் சொல்றாங்களே, பாபாவுக்கு நெய்வேத்தியம்னு சொல்றாங்க, பாபாவுக்கு தீபாராதனைன்னு சொல்றாங்க, பாபாவுக்கு ஆரத்தின்னு சொல்றாங்க, நம்மளால இதை பார்க்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஏங்கி போறார். அப்போ அவர் என்ன பண்றாரு, நாமளே வந்து இதை நமக்குன்னு தரப்பட்ட அந்த அறையில நாமளே செஞ்சுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாரு. ஆனா அவர்கிட்ட பாபாவின் போட்டோ, விக்கிரகம், சிலை எதுவும் கிடையாது. அவர் என்ன பண்றாருன்னா, அவருக்குன்னு தரப்பட்ட அறையில எல்லாரும் சாப்பிட்ட பிறகு அந்த மீதி உணவை அந்த சமையல்காரருக்கு தருவாங்கல்ல, அந்த உணவை அவரை பொறுத்த வரைக்கும் அது முதல் உணவு. அந்த உணவை அந்த பக்தர் எப்படி நெய்வேத்தியம் எல்லாம் வைக்கும் பொழுது மணி சத்தம் எல்லாம் கேட்குதோ அதெல்லாம் அவர் மைண்ட்ல வச்சுக்கிறாரு. அதாவது எப்படியெல்லாம் அந்த பூஜையை பண்றாங்க, அந்த பூஜை பொருட்கள் பூஜை சாமான்கள் எல்லாம் வச்சிருப்பாங்க இல்லையா, அதே மாதிரியே இந்த சமையல்காரர் வந்து ஒரு இமேஜினேஷன் பண்ணிக்கிறாரு. இதெல்லாம் பண்ணாங்க, இதெல்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கா ஒரு எண்ண ஓட்டங்கள். அதை அவர் என்ன பண்றார், அந்த மாதிரி மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு அந்த உணவை வந்து பாபாவுக்கு தினம்தோறும் வைக்க ஆரம்பிக்கிறாரு. அதாவது பாபாவினுடைய எந்த சிலையும் இல்லை, எந்த விக்கிரகமும் இல்லை, எந்த படமும் இல்லை. ஆனாலும் பாபாவை மனதார நினைத்து அந்த உணவை, அதாவது தனக்கு தரப்படுகின்ற அந்த உணவை பாபாவுக்கு அவர் வச்சுட்டு அதற்கு பிறகு பாபாவை வழிபட்டுட்டு அவரும் சாப்பிடுவாரு. இந்த மாதிரி கொஞ்ச நாளா பூஜையெல்லாம் பண்ணிட்டு சாப்பிட ஆரம்பிச்சார். அதுல அவருக்கு ஒரு திருப்தி. அப்பாடா, நாம இன்னைக்கு பாபாவுக்கு நெய்வேத்தியம் வச்சுட்டு சாப்பிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திருப்தி. இந்த மாதிரியான ஒரு காலகட்டத்துல அந்த பக்தரின் வீட்டுக்கு விருந்தாளிங்க வர்றாங்க.
விருந்தாளிகள் வரும்பொழுது இந்த சமையல்காரர் சமையலெல்லாம் ரொம்ப தடபுடலா செய்யறாரு. ஆஹ் எப்பவும் போல சமையல் எல்லாம் பண்ண ஆரம்பிக்கிறாரு. ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா எல்லாரும் சாப்பிடக்கூடிய அந்த நேரம் வருது பாத்தீங்களா? அப்போ வழக்கம் போல பாபாவுக்கு நெய்வேத்தியம் ரெடி பண்ணணும் இல்லைங்களா? அவர் அந்த பக்தர் தொல்லை கொடுக்கிறார். ஏன்பா ஏய் சாப்பாடு ரெடி ஆயிடுச்சா, எல்லாம் தயாராகிடுச்சா, எல்லாரும் வந்திருக்காங்க, சாப்பாடு சீக்கிரம் தயார் பண்ணு அப்படி இப்படின்னு ரொம்ப தொல்லை கொடுக்குறார். உடனே அறக்க பறக்க எல்லாத்தையும் ரெடி பண்ணிடுறாங்க. ரெடி பண்ணிட்ட பிறகு அந்த நெய்வேத்தியம் பண்ணக்கூடிய அந்த சாப்பாட்டை எடுத்துக்கிட்டு பாபாவுக்கு வச்சுட்டு தீபாராதனை பண்ணிடுறாங்க. தீபாராதனை பண்ணிட்ட பிறகு அதே போல அந்த சமையல்காரர் கற்பனை பண்ணுகிறார். இப்போ என்ன நடக்குது, அங்க தீபாராதனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க, கையெடுத்து கும்பிடுவாங்க, பாபாவுக்கு நெய்வேத்தியம் வச்சிருப்பாங்க. இதையெல்லாம் வந்து அவரா கற்பனை பண்ணிக்கிட்டு இருக்காரு. இந்த மாதிரி பண்ணும் பொழுது எல்லா உணவும் எல்லாரும் உட்கார்ந்து சாப்பிடும் பொழுது இவருக்கு அந்த உணவு கடைசி நேரத்துல பத்தாம போயிடுது. எல்லாரும் சாப்பிடுறாங்க, இந்த சமையல்காரருக்கு அன்றைய உணவு கிடைக்காமல் போயிடுது. நமக்கு சாப்பாடே இல்லை அப்படின்றது அந்த சமையல்காரருக்கு தெரிஞ்சு போச்சு. ரொம்ப கவலைப்படுறாரு, ரொம்ப வருத்தப்படுறாரு. எதுக்கு? அவருக்கு சாப்பாடு இல்லைன்றதுக்காகவா? கிடையாது. ஐயோ இன்னைக்கு நாம பாபாவுக்கு நெய்வேத்தியம் வைக்க முடியாம போயிடுச்சே அப்படின்னு கவலைப்பட ஆரம்பிச்சிட்டாரு. ஏன்னா அவங்க எல்லாரும் சாப்பிட்டுட்டு மீதம் இருந்த உணவை தான் வந்து அவங்க சமையல்காரருக்கு கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த உணவு தான் வந்து அவரை பொறுத்த வரைக்கும் அது முதல் உணவு. பாபாவுக்கு அவர் சமர்ப்பணம் செஞ்சுட்டு அதை அவர் சாப்பிட ஆரம்பிச்சார். இன்னைக்கு அந்த உணவும் இல்லை. அவருக்கு என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்படுறாரு. அச்சச்சோ, இன்னைக்கு என்னடா இப்படி ஆயிடுச்சே, நம்மளுக்கு உணவு இல்லைன்றது வேற விஷயம், என் கையால திருப்தியா கொஞ்ச நாளா பாபாவுக்கு நெய்வேத்தியம் வச்சுட்டு இருந்தேனே, இன்னைக்கு அது கூட வைக்க முடியாம போயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்படுறாரு. அப்போ டக்குன்னு யோசிக்கிறாரு. சரி என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு தோட்டத்துக்கு போறாரு. போன உடனே கடகடன்னு என்னென்ன காய்கள் இருக்குன்னு பாக்குறாரு. பார்த்தா எல்லாமே அன்னைக்கு பறிச்சுட்டாரு அவரு. பறிச்சுட்டு தான் சமையல் பண்றாரு. அந்த காலத்துல எல்லாம் வீட்டு தோட்டத்துல விளைவிக்கிற காய்கறி வச்சுதான் சமையல் எல்லாம் பண்ணுவாங்க. அதனாலதான் அவ்வளோ ஆரோக்கியமா இருந்தாங்க. அந்த மாதிரி அன்றைய காய்கறிகள் எல்லாத்தையுமே அவர் வந்து பறிச்சுட்டாரு. அதனால அச்சச்சோ காய்கறிகள் கூட ஒண்ணுமே இல்லையே, வெண்டைக்காய் தக்காளி ஏதாவது இருந்தா கூட வைக்கலாமே, எதுவுமே இல்லையே அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே திரும்புறாரு.
இனி அடுத்து என்ன நடந்தது? தோட்டத்துல ஏதாவது காய்கறிகள் அந்த சமையல்காரருக்கு கிடைச்சதா? இல்ல வேற ஏதாவது உணவு பதார்த்தங்கள் அவருக்கு கிடைச்சதா? அவர் மனசுக்குள்ள ஆசைப்பட்ட மாதிரியே பாபாவுக்கு நெய்வேத்தியம் படைச்சாரா இல்லையா? இதை வந்து நம்ம சாய் சத் சரிதம்ல ஒன்பதாவது அத்தியாயத்துல இரண்டாம் பகுதியில பார்க்கலாம். இந்த ஒன்பதாவது அத்தியாயத்தின் முதல் பகுதி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. இனி அடுத்து சாய் சத் சரிதம் ஒன்பதாவது அத்தியாயத்தின் இரண்டாவது பகுதியில நான் உங்களை சந்திக்கிறேன். ஓம் சாய்ராம்.